ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி திங்கக்கிழமை. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு சூப்பராக போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எழில பார்க்குறதுக்காக கோபி வந்து வந்திருக்காங்க. அமிர்தாட்ட நிலாட்டெல்லாம் எப்படி இருக்கீங்க என்னெல்லாம் கேட்குறாங்க. நீ எதுக்கிட்ட அவசரப்பட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்து, அந்த வீட்டில் வந்து உனக்கும் உரிமை இருக்குல்ல, இருந்தாலும் உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, வீடுன்னு இருந்தால் பிரச்சனைலாம் வரதான் செய்யும், அதுக்காக எதுனாலும் உங்கள் அம்மாவே வந்து டிசைட் பண்ணிடுவாளா? இதோ பாரு, எனக்கும் பாக்யாவுக்கும் தான் பிரச்சனை, ஆனால் என் பசங்களுக்கு ஒன்றுன்னா கண்டிப்பாக நான் வந்து பார்ப்பேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் என்ன நடந்ததுன்னே தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து பேசாதீங்க அப்படின்றாரு எழில். தெரியும்டா, நீ எப்போவுமே என் மேலே கோவமாக தான் இருப்ப, அதுக்கெல்லாம் நான் வந்து எதுவுமே வந்து கவலைப்பட மாட்டேன். ஆனால் உனக்கு ஒன்று என் பசங்களுக்கு ஒன்றுன்னா நான் அப்படி தான் வந்து நிற்பேன், சரியா? சரி நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இப்போ தான் வந்து சாப்பாடு வாங்க கிளம்பிட்டு இருந்தேன், அதுக்குள்ளார தான் நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. இந்த பாருங்கள், பக்கத்தில் தான் வந்து என்னோட க்ளவுட் கிச்சன் இருக்குது, அங்கேருந்து நான் வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அமிர்தா குழந்தை குடும்பம் நீயும் சாப்பிடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு எழில். உடனே வந்து கோபி வந்து திட்டுறாரு, ஏய் என்னடா என்ன நீ இப்படியே தான் வந்து பேசிட்டு இருப்பியா? இப்போ என்ன சாப்பாடு தானே, ஏன் அப்பா வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தா நீ வந்து சாப்பிட மாட்டியா? உன் மேலே இருக்கிற அக்கறையில் தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமிர்தாட்ட சொல்கிறாரு, நீ குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நீயும் சாப்பிடுமா, நல்லா பார்த்துக்கோங்க, எதுனாலும் உடனே எனக்கு வந்து கால் பண்ணுங்க, பக்கத்துலேயே தான் வந்து க்ளவுட் கிச்சன் இருக்குது சரியா அப்படின்னு சொல்லிட்டு, சார் கொஞ்சம் வாங்க, வீம்பு பிடிச்சவரே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்றாங்க. டேய் கூப்பிட்றது உன் அப்பன்டா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்கிற, ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லிட்டு எழில வந்து வெளியில் கூட்டிகிட்டு வராரு. வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு, ஏய் சரி இப்போ வந்து என்ன வந்து டிசைட் பண்ணலான் இருக்க சொல்லு, வீடு ஏதாவது பார்த்துட்ருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் ஃப்ரெண்டை வந்து சொல்லி வச்சுருக்கேன் அப்படின்றாங்க. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, சொல்லு நான் ஏதாவது டேடி ஏதாவது ஹெல்ப் பண்ணவா, வீடு பார்க்குறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பணம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. சரி இந்த இந்த பணத்தை வந்து வாங்கிக்கோ, வீட்டுக்கு அட்வான்ஸ்க்கு அதுக்கு இதுக்குன்னெலாம் தேவைப்படும்ல அப்படின்னதும் வேணாம் என்கிட்ட இருக்குது அப்படின்றாரு. டேய் கொடுக்குறது உன் அப்பன்டா, சொன்னால் கேளு சரியா, ஹோட்டலில் வேறு வந்து தங்கியிருக்க, எவ்வளோ செலவாகும், வந்து இந்த பணத்தை வாங்கு வாங்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் கோபி வந்து சொல்கிறாரு. ஆனால் எழில் வந்து வேண்டவே வேண்டாம், நான் வந்து சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதோ பாரு, நான் இனியாவுக்கு வந்து கால் பண்ணேன், சும்மா தான் கால் பண்ணேன், ஆனால் வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னா, எல்லாமே எனக்கு வந்து தெரியும், அங்கே வீட்லேயும் யாருமே நிம்மதியாக இல்லை, நீ ஏன் இங்கே இருக்க, நீ பேசாமல் கிளம்பி நீ வந்து வீட்டுக்கே வந்து போயிடு சரியா, நீ இல்லாமல் வீடு மட்டும் நல்லா இருக்குமா சொல்லு, எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, சொன்னால் கேளு இல்லை பிடிவாதம் பிடிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் உங்கள் அம்மா தானே சொன்னா, அவள் சொன்னால் சொல்லிட்டு போகிறா, அந்த வீட்டில் உனக்கும் உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ பாருங்க, இதையே சாக்கா வச்சு அம்மாவை திட்டுற வேலைலாம் எதுவுமே வச்சுக்காதீங்க, எங்கள் அம்மா வந்து சொன்னால் நான் வந்து கேட்பேன் அவ்வளோதான், எங்கள் அம்மா வந்து போன்னு சொன்னாங்க, அதனால் நான் கிளம்பி வந்துட்டேன், இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது, என்னோட வழியை நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து ஓவராக அக்கறை இருக்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து இங்கே எதுவுமே செய்ய தேவையில்ல அப்படின்றாரு எழில்.
அக்கறை தான்டா, அக்கறை தான். நீ எத்தனை தடவை திட்டினாலும் நான் அப்படி தான் வந்து வந்து நிற்பேன். என் பசங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து நிற்பேன். ஒரு அப்பாவாக என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நான் கண்டிப்பாக செய்வேன். சரி, நீ தான் வந்து ரோஷக்காரனாச்சே, வீம்புக்காரனாச்சே, சரி இருக்கட்டும். ஆனால் ஏதாவது ஹெல்ப்பு ஏதாவது பிரச்சனைனா உடனே கூப்பிடு, பக்கத்தில் தான் நான் இருப்பேன், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அவர் அந்த பக்கம் போனதும் எழிலுக்குமே லைட்டாக சரி அப்பா வந்து பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்போவுமே அவங்க அப்பா மேலே ஒரு கோபம் இருந்துகிட்டே இருக்குல்ல, அதுவும் எழிலுக்கு இருந்துகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் எங்கள் வீட்டை வந்து காட்டுறாங்க. அப்போ பாக்யா வந்து கிச்சனில் சமைச்சிட்ருக்காங்க. எல்லாருமே வந்து டல்லாக உட்காந்துட்ருக்காங்க. பாக்யா வந்து உப்பு போட போகிறாங்க குழம்புக்கு. செல்வி வந்து தடுத்துடுறாங்க. அக்கா அக்கா எந்த லோகத்துலக்கா நீ இருக்க? ஏற்கனவே நீ தான் உப்பு போட்டலக்கா, இப்போ மறுபடியும் உப்பு போடுற, நீ வந்து கொஞ்சம் தள்ளுக்கா, உனக்கு வந்து மனசு ஒரு நிலையிலேயே இல்லை, நான் வந்து சமைச்சிக்கிறேன் நீ போ அப்படின்றாங்க. இல்லை இல்லை வேணாம், நானே சமைக்கிறேன் அப்படின்றாங்க. ஏன்க்கா ஏற்கனவே வீட்டில் யாருக்குமே மனசே சரியில்லை, அவங்களாம் சாப்பிடுவாங்களா இல்லைன்னு கூட தெரில, அதில் வேறு நீ உப்பை கிப்பை கொட்டி வச்சிடாத, நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து டைனிங் டேபிளில் உட்காடுறாங்க. இனியாட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் இனியா உனக்கு படிக்கிற வேலை எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்குமா, நிறைய இருக்குது, ஆனால் எனக்கு படிக்க தான் முடியல, எனக்கு நினப்பெல்லாம் அண்ணா மேலேயே இருக்குமா, அமிர்தாக்கா நிலா பாப்பாலாம் இல்லாமல் வீடே நல்லாவே இல்லைம்மா, நீ ஃபோன் பண்ணி அண்ணாவை வந்து வர சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதோ பாரு இனியா, எழில் வந்து வருவான், கண்டிப்பாக வருவான். அவன் நினச்ச மாதிரியே அவனோட லைஃப்பில் அவன் ஜெயிச்சுட்டு இந்த வீட்டுக்கு தான் அவன் திரும்பி வருவான், சரியா? அதனால் யாரும் அதையே வந்து நினச்சிட்டு இருக்காதீங்க, நீ போய் ஒழுங்காக படி, படிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை வந்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செழியன்ட்ட வந்து கேட்குறாங்க பாக்யா, நீ எப்பப்பா ஜெனியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செக்கப்புக்கு. இல்லைம்மா இன்றைக்கே போகிற மாதிரி தான் இருந்தது, ஆனால் வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நாளைக்கு வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய்டு சரியா, அவளோட ஹெல்த்தை வந்து நம்ம பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது செழியன் வந்து சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் நான் தாம்மா காரணம் அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி வந்து எல்லாரும் இருக்கும்போது நான் வந்து வீட்டு செலவுக்கு பணம் கொண்டு வந்து கொடுத்துருக்க கூடாது, அதில் ஆரம்பித்த பிரச்சனை தானே இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் நடக்கும்னு உனக்கு மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கண்டதை போட்டு மனசில் குழப்பிட்டு இருக்காத அப்படின்றாங்க பாக்யா. அப்புறம் ஜெனி சொல்கிறாங்க, இப்போ கொஞ்ச நாளாக எனக்கும் அமிர்தாக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டே இருந்தது, ஆனால் இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆண்டி அப்படின்றாங்க. வீடுன்னு இருந்தால் அதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான் ஜெனி, சரி நடந்ததை பற்றியே எல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக எழில் வந்து திரும்ப வருவான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னும் ரெண்டு நாளில் தாத்தாக்கு வந்து பிறந்தநாள் வருது அப்படின்றாங்க. உடனே செல்வி கேட்குறாங்க, அக்கா இது எத்தனாவது பிறந்தநாள் அப்படின்னதும் இது வந்து எண்பதாவது பிறந்தநாள் அப்படின்றாங்க. அப்படின்னா விசேஷமாக கொண்டாடணும்லக்கா அப்படின்னதும் ஆமாம் நம்ம எல்லாம் கிராண்டாக தான் கொண்டாட போகிறோம் அப்படின்றாங்க. என்னம்மா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அது எப்படிம்மா முடியும் அப்படின்றாரு செழியன். உடனே வந்து இல்லை இது வந்து தாத்தாக்காக நம்ம செய்கிறது, கண்டிப்பாக நம்ம கிராண்டாக தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னதும் எழில் அண்ணா வருமாம்மா அப்படின்றாங்க. இனியா கண்டிப்பாக அவன் வந்து வருவான், அவன் வராமல் எப்படி இருப்பான், அவன் என்ன நம்மளோட வந்து சண்டை போட்டுட்டா வந்து போயிருக்கான், இல்லை இல்லை அதனால கண்டிப்பாக அவன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா.
எப்போவுமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா எழில் தான் எல்லாத்தையுமே எடுத்துக்கட்டி செய்வான். இப்போ கூட யாழினி பாப்பாவுக்கு நேமிங் செரிமனி வச்சோம்ல, அதில் கூட எழில் தான் எல்லாமே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து அழறாங்க. ஆனால் சரியா இந்த தடவை எல்லாமே நீ தான்ப்பா பார்த்துக்கணும் அப்படின்றாங்க. சரிம்மா எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள்லாம் இருங்க, நான் ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மேலே மாடிக்கு வந்து எழிலோட ரூமுக்கு போகிறாங்க பாக்யா. அங்கே போயிட்டு பயங்கரமாக அழறாங்க. எழிலோட ஷர்ட் ஒன்று அங்கே இருக்குது, அதை எடுத்து வச்சுட்டு அழறாங்க. நிலா பாப்பா பொம்மை இருக்குது, அதை எடுத்து வச்சுட்டு அதையும் உட்காந்து அழறாங்க. சரி அமிர்தாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்கலாம், எங்கே எங்கே தங்கியிருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அமிர்தா வந்து எடுக்கிறாங்க. அமிர்தா எப்படிம்மா இருக்கா, நிலா எப்படி இருக்கா, எழில் பக்கத்தில் இருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசுறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கம்மா தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹோட்டலில் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து அழறாங்க. இல்லைம்மா நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு வீடு பார்க்க சொல்லியிருக்காரு, அந்த வீடு வந்து நல்லா இருந்ததுன்னா நாங்கள் நாளைக்கே அங்கே வந்து போயிடுவோம், நாங்கள் என்னம்மா தப்பு பண்ணோம் அப்படின்றாங்க. என்ன அமிர்தா நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, நீங்கள் எந்த தப்பும் பண்ணல அப்படின்றாங்க பாக்யா. அப்புறம் ஏம்மா எங்களை வந்து வீட்டை விட்டு அனுப்புனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யாவுக்கு வந்து அழுக தான் வருது, இருந்தாலும் அதை சமாளிச்சுட்டு பதில் வந்து சொல்கிறாங்க. நீங்கள்லாம் எந்த தப்புமே பண்ணலம்மா, இது வந்து எழிலுக்காக நான் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா எல்லாமே என்னால் தான், நான் வந்து பாட்டி பேசும்போது பொறுத்துட்டு இருந்திருக்கணும், எழில்கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்கக்கூடாது, நான் வந்து எழில்கிட்ட சொல்ல போய் எதனா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனை நாள் நீ வந்து சொல்லாமல் இருந்திருப்ப, இந்த பிரச்சனை இன்னைக்கு நடக்கலைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் நடந்து தான் இருக்கும். இப்போ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். எனக்கு வந்து தெரியும் எழில் வந்து லைஃப்பில் அவன் நினச்ச மாதிரி கண்டிப்பாக வந்து வருவான். அப்போ திரும்ப நீங்கள் எல்லாரும் இதே வீட்டில் வந்து நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்க தான் போகிறோம், அதனால எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் நீ நினச்சிட்டு உன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. அவன் பாவம் எழிலு, அவன் வாழ்க்கையில் வந்து நிறைய சாதிக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கான். அமிர்தா இனிமேல் நீ தான் வந்து அவனை வந்து பார்த்துக்கணும், அவனை வந்து தாங்கி பிடிக்கணும், அவன் வந்து எது நன் செய்யணும்னு நினைக்கிறானோ அதுக்கு வந்து உறுதுணையாக நீதாம்மா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அமிர்தாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாக்யா. இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது தாத்தாவுக்கான பிறந்தநாள். ஆல்ரெடி நேற்று ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாட்டி வந்து எழில கூப்பிடுறாங்க. நான் எப்படி பாட்டி அங்கே வர முடியும் அப்படின்ற மாதிரி எழில் சொன்னது பாட்டியும் தாத்தாவும் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஷூட்டிங் ஸ்பாட்டோட ஒரு வீடியோ கிளிப்பும் வந்து ரெடியாக வந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கோபியும் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வராரு. எழில் அமிர்தா எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனில் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிளிப்பிங்கும் வந்து வந்திருக்கு. ஸோ எப்படியெல்லாம் சீரியலை கொண்டு போக போகிறாங்க, இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம். டைரக்டர் வந்து திரும்ப திரும்ப ஒரே மாதிரி சீக்வன்ஸ் இல்லாமல் அடுத்தடுத்து எழில் வந்து லைஃப்பில் முன்னேற மாதிரி அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரிலாம் கொண்டு போனால் பார்க்குற நம்மளுக்குமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இனி தொடர்ந்து வரும் வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.